மேடம், உங்கள் பேர் மேடம்?
என் பேர் டாக்டர் அமிர்தவர்ஷினிங்க.
நீங்கள் எந்த சென்டரில் மேடம் டியூட்டி பார்க்குறீங்க?
யோகா நேச்சுரோபதி விங் குன்னூர் ஜிஹெச்சில் வேலை பார்க்குறேங்க.
இந்த வெயிட் லெஸ் ஆகிறதுக்கு என்ன மேடம்?
இப்போது வெயிட் குறையிறதுக்கு நம்ம எக்ஸசைஸு, யோகா இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதோடு சேர்த்து டயட் அட்வைஸ் என்னென்னா, நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதில் வந்து மாவுச்சத்தை வந்து பிரிச்சுக்கிறோம். அடுத்து கார்போஹைட்ரேட், ப்ரோட்டீன்றதை பிரிச்சுக்கிறோம். அதுதான் இந்த சாம்பார், பொரியல், கீரை வகைகள்லாம் இருக்குது இல்லைங்களா. ஸோ இந்த சாதத்தை வந்து சாப்பாடு மாவுச்சத்தை வந்து வெறும் முப்பது சதவீதமாக குறைச்சிக்கிட்டு மிச்சம் எழுபது சதவீதத்துக்கு சுண்டல், காய்கறி, குழம்பு, துவையல், ரசம் இந்த பொருட்களோடு சேர்த்து வயிறு நிறைய நீங்கள் சாப்பிட்டு வந்தாலே மாதத்துல ஒன்றரை கேஜியாவது உங்களுக்கு கன்ஃபார்மாக குறையுங்க. இதுக்கு நீங்கள் ரொம்ப கஷ்டப்படணும்னு இல்லை, மாற்றி யோசித்தா போதும், சரிங்களா? நம்ம இவ்வளோ நாள் வந்து ரைஸை வச்சு தான் வயிறு நிறச்சி பழகியிருக்கோம். அதை கொஞ்சம் வந்து அந்த மைண்ட் செட்டை மாற்றிக்கிட்டு நம்ம ரைஸை வந்து ஒரு முப்பது சதவீதமாக பொரியல் மாதிரி வச்சுக்கிட்டோம். சாப்பாடை வயிறு நிறையிற அளவுக்கு காய்கறி, குழம்பு, பருப்பு வகைகள், துவையல் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல வெயிட்டில் வந்து சேஞ்சஸ் பார்க்கலாம் நீங்கள். அதுவும் நைட் டின்னரை வந்து எட்டு மணியோட முடிச்சுக்கோங்க, அதுக்கு மேலே டிலே பண்ண வேண்டாங்க. அதுவும் வெயிட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம்.
Thanks madam உங்களோட அட்வைஸ்க்கு.
Thank you.
என்னோடய பேர் புதிய புயல் ஆறுமுகம். நான் ஒரு பத்திரிக்கை நடத்திட்டுருக்கேன். ஒரு மாற்றுத்திறனாளி சங்கம் வச்சுருக்கேன். ஒரு அறக்கட்டளை வச்சுருக்கேன் ஏழைகளுக்காக. இன்றைக்கி இந்த மருத்துவ முகாம் வந்து பார்த்தேன். கிட்டத்தட்ட ஒரு நூறு பகுதிக்கு மேலே ஒவ்வொரு வியாதிங்களுக்கும் வந்துட்டுருக்காங்க. இது ஊட்டியில் நடந்தாலும் ஊட்டி மட்டும் இல்லை, குன்னூர் பக்கத்தில் மஞ்சூர்லேருந்து இருக்கவங்களாம் நிறைய பேர் வந்துட்டுருக்காங்க. ஆனால் இது நல்ல பயன் இருக்குது. ஆனால் இந்த மக்கள் என்னன்னாக்கா, இந்த மருத்துவர்களோடையோ மீதி இந்த டெக்னீஷியன் சொல்கிற ஆலோசனை கேட்டுட்டு என்ன பண்ணணுன்றது அதை வந்துட்டு மறுபடியும் அவங்கள போய் ஃபாலோ பண்ணணும். ஒரு நாள் வந்து மருத்துவ முகாம் ஒரு டீ டிஃபன் சாப்பிட்ட மாதிரி போகக்கூடாது. அதை கண்டினியூ பண்ணணுன்றது தான் என்னோடய விருப்பம். அதை தான் ஜனங்க நம்ம மேக்ஸிமம் கேட்குறதில்ல.
நீங்கள் எந்த தொந்தரவுக்குங்கய்யா வந்தீங்க?
அதனால் என்ன சாகணுன்ட்டு வந்தேன். அதுக்கு மேடம் ஒரு நிறைய ஆலோசனைகள் எல்லாம் கொடுத்தாங்க. அவங்க ஆலோசனைலாம் ரொம்ப சாதாரண உணவு வந்துட்டு நம்ம சரி பண்ணி சாப்பிட்டாலே நம்மளுக்கு எல்லா வியாதிங்களுக்கும் குறையும் குறையுன்றாங்க. அதை வந்துட்டு இனி நடைமுறையில் கொண்டு வரதுன்னு ரொம்ப சாத்தியமாக என்னென்னு தெரியல நம்ம தமிழ்நாட்டு மக்கள். ஏன்னா நம்ம சாப்பாடு சாப்பிட்டு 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 பழகிட்டோம். அதுலேருந்து இப்போ வெளியே வரணுன்னாக்கா ரொம்ப கொஞ்சம் கஷ்டம். அது நாளடைவில் அது சரி பண்ணணும். அதேமாதிரி அரசாங்கமும் நம்மளுக்கு இந்த இருபது கிலோ இருபத்தஞ்சி கிலோ ரேஷன் அரிசி கொடுக்குறதுக்கு பதிலாக இன்னி வந்துட்டு ரெண்டு கிலோ கோதுமை, ராகி, சோளம் அந்த மாதிரி சிறுதானியங்களில் கொடுத்தோம்னா தான் அதுக்கு ஒரு சின்ன அமௌண்ட்டு போட்டு கொடுத்தா கூட அது நல்லாயிருக்கும் வருங்காலத்துக்குன்ட்டுன்னு என்னோடய பணிவான வேண்டுகோள். இவ்வளோ செய்கிற அரசாங்கம் இதையும் செய்யணும்னு நம்பிக்கை இருக்குது.
சரிங்க, thank you.
அது செஞ்சால் நல்லது.
சரிங்க.